Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து monthly calendar வச்சு எப்படிலாம் நம்ம வந்து reuse பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். இயர் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. அதை வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு பதிமூணு விதத்தில் வந்துட்டு reuse பண்ணிக்கலாம். ஆல்ரெடி Daily calendar வச்சு reuse பண்ணுற மாதிரி ஒரு த்ரீ பார்ட் வரைக்கும் போட்டாச்சு. அதோட லிங்க்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஒரு இருபது டிப்ஸுக்கு மேலே இருக்கும். ரொம் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருக்க எல்லா டிப்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு வந்து பெரிய சைஸ் காலண்டரில் ஒரு சீட் மட்டும் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை வந்து ஃபோராக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி க்ராஷாக மடிச்சு மடிச்சுட்டு சைடில் வந்துட்டு அந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தேவைப்படும். நீங்கள் வந்து ஃபோராக மடித்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் எல்லாமே வந்து ஈக்குவலாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோல்டு பண்ண மார்க்கில் ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ட்ரையாங்கலாட்டம் வர மாதிரி நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே இருக்க வந்து கீழே இருக்கிறதையும் அப்படியே மேல் பக்கமாக வர மாதிரி அமுத்தி ம ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி வந்துட்டு சென்டராக வர மாதிரி ஃபோல்ட் பண்ணுறேனோ ரெண்டுத்துக்கும் அப்படியே சென்டராக வர மாதிரி ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். அமுத்திட்டு அந்த ஃபோல்டு பண்ணது ரெண்டுத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த இடத்துல வந்து க்ளூ பண்ணி நம்ம ஒட்டிடலாம். நீங்கள் எந்த க்ளூ யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிடுங்க. நான் வந்து ஃபெவிகால் யூஸ் பண்ணி அந்த அந்த இடத்துல வந்து ஒட்டிக்கிட்டோம். இப்போ இதே மாதிரியே வந்துட்டு சிக்ஸ் பீஸ் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால தான் வந்துட்டு ஃபுல் சைஸ் வந்துட்டு காலண்டரை ஃபோராக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி கட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே ஒரே ஷேப்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். ஒரே சைஸில் அண்ட் ஒரே ஷேப்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இப்போ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சிக்ஸ் பீஸையும் வந்துட்டு க்ளூ போட்டு போட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நல்லா காய விடுங்க, அப்போ தான் நான் வந்து நல்லா ஒட்டும். இப்போ ஒன்று ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததுலேருந்து இன்னொன்று அது அதுலேருந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம த்ரீ ஒட்டியாச்சு. இப்போ அதே மாதிரியே மீதி இருக்க த்ரீயும் இப்படி ஒட்டினிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு சிக்ஸையும் ஒட்டி நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடியில் வந்துட்டு கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு அட்டை, எந்த உங்கள்கிட்ட அட்டை இருந்தாலும் சரி, பேக் சைடில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ வந்து கட் அதுக்கப்புறம் ஒட்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரெக்டாக அந்த எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் கலர் பேப்பர் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒட்டுறதா இருந்தால் ஒட்டிக்கோங்க, அப்படியே வேறு இருந்தாலும் ஒட்டிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம பென்சில் ஸ்டாண்ட் மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நைஃப்லாம் வச்சு கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பூன்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபுல் சைஸ் ஒரு காலண்டர் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பசங்களுக்கு வந்து குட்டி பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சார்ட் வாங்கி நம்ம சொல்லிக் கொடுப்போம் பார்த்தீங்களா, one two three one two three ஏபிசிட்ஸ்க்கெலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா. இது வந்து ஒன் டூ த்ரீ சொல்லிக் கொடுக்கறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட்டி வரைக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட அடுத்தது வந்து ஸ்டேஜுக்கு நம்ம வாங்கிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி காலண்டர் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் வந்து வெயிலில் வந்து இந்த மாதிரி பருப்பு எல்லா விதமான இதுவுமே வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வைப்போம், வண்டு வராமல் இருக்கிறதுக்காக.
அந்த மாதிரி கொட்டி காய வைக்கிறதுக்கு கூட நம்ம இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுன்னு இல்லை, இருக்கிற எல்லா பருப்புமே நம்ம வந்துட்டு வண்டு விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்துட்டு காய வச்சு நம்ம எடுத்து வைப்போம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிலில். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு வந்து இதே மாதிரி ஒரு இதில் இந்த மாதிரி நம்ம வெங்காயம்லாம் வந்து கம்மி ரேட்டாக இருக்கும்போது கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். வெங்காயம் பூண்டு அந்த மாதிரிலாம் அது அப்படியே ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்துட்டு சீக்கிரமாக அழுகி போயிடும். அப்போ வந்து இந்த மாதிரி கொட்டி வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வைப்போம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே அப்படியே பரவலாக வந்துட்டு காய வச்சுருப்போம். அந்த டைமில் அடியில் வந்து இந்த மாதிரி கவர் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். நம்ம ஒரு காலண்டர் பேப்பர் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறத மட்டும் அப்படியே சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம பீரோவில் வந்துட்டு நியூஸ் பேப்பரை போட்டு நம்ம ட்ரெஸ் அடுக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு பதில் கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா செல்ஃபில் வந்துட்டு மசாலா ஐட்டம்ஸ், இந்த பருப்பு ஐட்டம்ஸ் டப்பாலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு அடியிலையும் செல்ஃபில் நம்ம வந்துட்டு பேப்பர் போடுவோம்ல, அதுக்கு கூட நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். ஒரு காலண்டர் பேப்பர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கு அந்த மாதிரி வச்ச மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். குட்டி பாப்பா இருக்க வீட்டில் வந்து நிறைய அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்க ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். நம்ம ஒன்றோட ஒன்றா வைக்கும் போது ஒரு ட்ரெஸ்லேருந்து இன்னொரு ட்ரெஸ்ஸில் இழுத்துட்டு அந்த மணி வந்துட்டு ரெண்டு ட்ரெஸ்ஸுக்குமே டேமேஜ் ஆயிரும். அந்த மாதிரி டைமில் காலண்டர் பேப்பருக்கு மேலே பாதி வரைக்கும் வந்துட்டு ட்ரெஸ்ஸை ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு மீதி இருக்க பேப்பர் வந்து இந்த மாதிரி மேலே வந்துட்டு ஃபோல்டு பண்ணோம்னா ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு கவராக இருக்கும். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒர்க் வச்ச ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே டேமேஜ் ஆகாமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஓப்பன் சைடு வந்து நம்மளுக்கு வெளி பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டோம்னா நமக்கு எந்த ட்ரெஸ் இருக்குதுன்றதும் நம்ம விசிபிளாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். இப்போ வந்து ஆரி ஒர்க்கு, இப்போல்லாம் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு நிறைய வச்ச ப்ளவுஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லாம் நம்ம வந்துட்டு அப்படியே ப்ளவுஸோட ப்ளவுஸாக வைக்கும் போது நம்மளுக்கு அதுவும் இழுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஆரி ஒர்க் பண்ணதில் பீட்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி கர்தானா அந்த மாதிரி ஒர்க்கெலாம் பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே வந்துட்டு ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ் மோதும் போது அதில் இருக்க கலரெல்லாம் ஃபேட் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நியூஸ் பேப்பருக்குள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் தான் வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அதெல்லாம் மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்துட்டு ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ்ஸை மோதும் போது தான் அந்த ஆரி ஒர்க்கில் இருக்கிற பீட்ஸில் இருக்கிற கலர்லாம் ஃபேட் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எதுவும் ஆகாது. இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். இப்போ வந்து கிச்சனில் வந்துட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா டைல்ஸ்லாம் வந்துட்டு எண்ணெய் பிசுக்காக இருக்கும், நம்ம சமைக்கிறத தெரிச்சு தெரிச்சு. அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி பேப்பரை வந்து ஒன்று வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு லென்த்துக்கு வேணுமோ ரெண்டு பேப்பராக கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். செல்லோ டேப் வச்சு ஃபோர் சைஸுக்குமே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், எண்ணெய் பசுக்கும் இருக்காது. டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு வந்துட்டு பேப்பர் தான், காலண்டர் பேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா வச்சு உங்களுக்கு இன்னும் வந்துட்டு திக்னஸாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னாலும் ஒரு இன்னும் ரெண்டு பேப்பர் கூட எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரி எப்படி நம்ம வந்துட்டு ரோல் பண்ணுறோமோ அதே மாதிரியே வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது குட்டியாகவே ரோல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்துட்டு அப்படியே பிரிஞ்சு கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம பண்ணும் போதே பெருசாக பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப பெருசாக ஆகிடும். இந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தால் ஓகே. இப்போ வந்து ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் அது ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு அங்கங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒட்டி எடுத்தாச்சு. நடுவில் சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கயிறு வந்து நான் எடுத்திருக்கேன். ரெட் கலரில் கயிறு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு துணி காய வைக்கிற கயிறு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஓகே. எந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா த்ரெட்டு, உள்ளன் த்ரெட்டு அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் தாங்குற மாதிரி த்ரெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைட்லேருந்து இன்செர்ட் பண்ணி அந்த சைட்லேருந்து வெளியே எடுத்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த தொங்கன்னா எந்த அளவுக்கு வே போதும் அப்படிங்கிறத நாங்கள் வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா அதில் வந்து நாட் போட்டு நம்ம வந்து கட்டிக்கலாம். நீங்கள் லென்த்தியாக வேணும்னாலும் லென்த்தியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆணியில் வந்து ஹேங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவல் வந்துட்டு போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்ரூமில் வந்து டவல் போடுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி ஒரு ஆங் ஒரு ஆணியில் மாட்டி விட்டுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டல் ஹவுஸில் வந்து ஆணி அடிக்க முடியாது அப்படிங்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கொக்கி டைப்பில் நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்திங்களா, அது கூட வாங்கி நம்ம பே டோரில் ஒட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து இந்த இடத்துல தான் லைட் வெளிச்சிருக்குதுன்றதுக்காக நான் மெயின் டோரில் தான் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து பாத்ரூம் டோரில் பேக் சைடில் போட்டுக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி காலண்டரில் மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்திங்களா, இதில் பிளாக் கலரில் இருக்குல்ல, அந்த கம்பியை தான் நம்ம வந்து இப்போ எடுத்துக்க போகிறோம். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைமில் பிச்சாவே வந்துடும், ஒவ்வொரு டைமில் வந்துட்டு நம்ம பிச்சாவும் வராது. அந்த டைமில் வந்துட்டு ஒண்டா வர மாதிரி அந்த பேப்பரை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் சென்டரில் பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் இப்படி இப்படி பண்ணிங்கன்னா அது உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் எப்படி வளைச்சி விடுறேனோ அந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி ஊக்கு மாதிரி வர மாதிரி ஃபஸ்ட்டு வளைச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு பா மாதிரி வர மாதிரி நான் இப்போ வந்து வளைச்சி விட்டுக்க போகிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் வளைச்சாச்சு. ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் இந்த மாதிரி ஊக்கு மாதிரி வளைச்சிட்டு அப்புறம் அந்த சைடு கார்னரில் இந்த மாதிரி பா மாதிரி வர மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. இதை வந்து டோருக்கு மேலே சைடில் இந்த வாசக்கால் பக்கம் இதாகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா அந்த பா மாதிரி வளைச்சது இந்த மாதிரி டோரில் மேலே வந்துட்டு அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும் கரெக்டாக. அதுக்கப்புறம் இந்த ஊக்கு மாதிரி இருந்தது நம்மளுக்கு இந்த பக்கம் வெளி பக்கமாக வர மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா டோரை க்ளோஸ் பண்ணும் போது கூட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது வந்து நம்ம இந்த மாதிரி டவல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு தொ தொடச்சிட்டதுக்கு அப்புறமே காய போடுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கும் போது இந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. நீங்கள் வந்து இது பீரோவில் கூட நம்ம வந்து ஏதாச்சும் வந்துட்டு மணி அந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு செப்பல் பாக்ஸ் அந்த மாதிரி கூட இருந்தால் கூட எந்த பாக்ஸ் இந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் இந்த மாதிரி இந்த சைடில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி நான் மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த சைட்லேருந்து கொஞ்சம் கேப் இருக்க மாதிரியும் அப்புறம் ரெண்டுக்கும் மிடில் கொஞ்சம் கேப் இருக்கணும், அப்புறம் இந்த சைட்லேயும் கேப் இருக்கிற மாதிரி நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஆஃப் சர்க்கிள் வந்துட்டு ட்ரா பண்ணிக்கிறேன். அதே அப்படியே ஆப்போசிட்டில் சேம் அது இந்த பக்கம் எப்படி வந்து பண்ணுமோ அதே மாதிரி அந்த சைட்லேயும் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரியே வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ ஒன்று கட் பண்ண மாதிரியே மீதி பே பேலன்ஸ் மூணு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மூணையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒன்று செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ரோல் பண்ணி அந்த இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு அதை வந்து சென்டராக பார்த்து இந்த மாதிரி மடக்கிட்டு சென்டர் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட காலண்டர் கம்மியாக இருக்கிறதுனால அதையே நான் எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இதை வந்து அந்த சென்டரில் நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். கட் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே சென்டரில் வச்சிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஃபிட் ஆயிரும். இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணலான்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம பேங்கிளில் தான் பேங்கிள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பேங்கிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போட்டு நம்ம வந்துட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த இதுக்கு அந்த அட்டை கார்ட்போர்டு அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே நீங்கள் வந்து கலர் ஷீட் கூட ஒட்டி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காலண்டர் தான் நான் எடுத்திருக்கேன். லென்த் மேலே கொஞ்சம் கிழிஞ்சிருச்சுன்றதுனால அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிட்டேன். மீதி உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வருதோ அந்த லென்த்தை அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு காலண்டர் ஷீட்டை அப்படியே எடுத்துக்கோங்க.
எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நான் எப்படி வந்துட்டு ஃபோல்டு பண்ணணும், ரெண்டும் வந்துட்டு சென்டராக வர மாதிரி வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணதுலேருந்து ஒரு பக்கத்துக்கு அப்படியே ஆஃப் ஆஃபாக வந்துட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயுமே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறத விட பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு மடிப்பு வரத்துக்காக தான் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி விடுறோம். அதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி வந்துட்டு ட்ரையாங்கிளாக ஃபோல்டு பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஃபோல்டு பண்ண மாதிரியே அந்த சைடும் ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபோர் சைட்ஸுமே ஃபோல்டு பண்ணியாச்சு. இப்போ வந்து அப்படியே வந்துட்டு அது எந்த அளவுக்கு ஃபோல்டிங் முடியுதோ அந்தளவுக்கு வர மாதிரி இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம் ரெண்டு சைடுக்குமே. அதுக்கப்புறம் இதையும் வந்துட்டு ஃபோல்டிங் வர மாதிரி இப்படி ஃபோல்டு பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து மடிப்பு வரன்றதுக்கோசரம் எல்லாம் மடித்து மடித்து நம்ம வந்து விடுறோம். அது அப்படியே இந்த மாதிரி இப்படி தூக்குனிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இப்படி அழகாக ஒரு ட்ரே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த நாலு கார்னரை மட்டும் இந்த மாதிரி பிடிச்சி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா இந்த கார்னரை நம்மளுக்கு வந்துட்டு நீட்டாக வந்துட்டு நம்மளுக்கு ஃபோல்டிங்காக வந்து கிடச்சிரும். நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரே, சூப்பரான ட்ரே நம்மளுக்கு வந்து வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரியே நான் வந்து ரெண்டு செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து ஒரு ட்ரா இருக்கும். அந்த ட்ராவில் அப்படியே வந்து எல்லா திங்ஸையும் நம்ம வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி குட்டியாக ட்ரேயில் வந்துட்டு தனித்தனியாக ஒவ்வொரு இப்போ லிப்ஸ்டிக்னா ஒரு கிளிப்புனா தனித்தனியாக நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும், நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் தேர்ட்டின் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபுல் சைஸ் காலண்டர் தான் நான் ஒன்று எடுத்திருக்கேன். அது வந்து நான் எப்படி இப்போ வந்து ஃபோல்ட் பண்ணுறேனோ ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த கீழே இருக்க பேப்பரில் ஒரு டூ இன்ச் வந்துட்டு இருக்கிற மாதிரி இது முன்னாடியே கொஞ்சம் அப்படியே ஃபோல்டு பண்ணிடலாம். பன்னெண்டுக்கு அப்புறம் இந்த பேலன்ஸ் கீழே இருக்க பேப்பரில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து க்ளூ வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மேலே இருக்க பேப்பர் மேலே இந்த மாதிரி நம்ம மடித்து ஒட்டி விட்டுறலாம். ஒட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஃபுல் சர்க்கிளாக நம்மளுக்கு வந்துட்டு க்ளோஸ்டாக அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ கீழேருந்து ஃபைவ் சென்டிமீட்டருக்கு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். கீழே இருந்து மட்டும் ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்மளுக்கு அந்த அச்சு வர மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈக்குவல் பார்ட்டிஷனாக மூணு பார்ட்டிஷன் வர மாதிரி நம்ம வந்து சென்டராக ரெண்டு கட்டு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மூணு பார்ட்டிஷன் வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துக்கும் அதே மாதிரியே கட் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஆறு பீஸு வரும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம்னா இப்படி ஒரு மேலே ஒன் ஒன்று மேலே ஒன்றா வர மாதிரி இந்த பேப்பரை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து எப்படி வந்துட்டு அது வசம் வருதோ அது மாதிரியே வச்சு நம்ம வந்துட்டு அதை ஒட்டி விட்டுக்கலாம். ஒவ்வொரு பேப்பராக ஒவ்வொரு பேப்பராக வச்சு ஆறு பேப்பரையுமே ஒட்டணும். இப்படி ஒட்டினதுக்கப்புறம் உள் பக்கமாக வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே கையை வச்சு நம்ம இந்த மாதிரி அமுத்தி விட முடியாது. அதனால் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டப்பா அந்த மாதிரிலாம் வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ ஈஸி மெத்தடில் ஒரு பேப்பர் டஸ்ட்பின் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் வேஸ்ட்டு திங்ஸ் வந்துட்டு இதுக்குள்ளே போட்டு கூட டக்குன்னு நம்ம வந்துட்டு அப்படியே அந்த பேப்பரையே அப்படியே வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம எடுத்து போட்டுடலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி காலண்டர் ரீயூஸ் ஐடியாவையும் கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.